பழனிவேலோட கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த முத்துவேல் சக்திவேல் முன்னாடியே இன்னைக்கு பாண்டியன் தலைமையில பழனிவேலுக்கு கல்யாணம் நடக்க போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஒரு வழியா பாண்டியன் வந்துட்டு அவரோட குலதெய்வம் கோயிலை கண்டுபிடிச்சிடறாரு. இதனால பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. பாண்டியனுமே வந்துட்டு குலதெய்வம் கோயிலுக்கு கிளம்புறதுக்காக வீட்டுல இருக்க எல்லாருமே கிளம்ப சொல்லிடுறாரு. ராஜி அவங்க வீட்டுல இருந்து தான் யாருமே வரமாட்டாங்க. தங்கமயிலுக்கு அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்துருவாங்க. சரி மீனா அவங்க வீட்லயும் பேசி பார்க்கலாமே, மீனாவுக்கும் மனசு கஷ்டமா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்துட்டு மீனா கிட்ட அவங்க அப்பா நம்பரை பாண்டியன் கேட்டிருந்தாரு. மீனாவுமே கொடுக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா கொடுத்தாலுமே கண்டிப்பா அப்பா நம்ம கூப்பிட்டனாலும் வரமாட்டாரு, தேவையில்லாம பிரச்சனை தான் வரும்னு சொல்லிட்டு மீனாவுமே கொடுக்கறதுக்கு ரொம்பவே தயங்கிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதெல்லாம் நீ எதை பத்தி யோசிக்காதமா, உங்க அப்பா கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்துட்டு ரொம்பவே தைரியமா மீனா கிட்ட அவங்க அப்பா நம்பரை வாங்கி போன் பண்றாரு. எடுத்ததுமே பொங்கல் வாழ்த்து சொல்ற பாண்டியன் வந்துட்டு பேரையே சொல்லாம பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா பதிலுக்கு அவரு பயங்கர கோவத்தோட தான் பேச ஆரம்பிக்கிறாரு. ரொம்பவே தயக்கத்தோட பேச ஆரம்பிக்கிற பாண்டியன் வந்துட்டு நான் மீனாவோட மாமா பேசுறேன், நீங்க மீனாவோட அப்பா தானே பேசுறேன்னு சொல்லி கேட்கிறாரு. இதை கேட்டதுமே டென்ஷன் ஆகிற மீனாவோட அப்பா வந்துட்டு என்ன விஷயம், எதுக்காக எனக்கு போன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ண போறாரு. அப்ப மீனாவோட அம்மா வந்து தடுத்து விடுங்க என்ன சொல்றாங்க தான் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே விட்டுறாங்க. அப்பதான் பாண்டியன் வந்துட்டு எங்க வீட்டுல குலதெய்வம் கோயிலுக்கு பொங்கல் வைக்கிறதுக்காக எல்லாருமே கிளம்பி போறோம், மீனாக்கு நீங்களும் உங்க வீட்டுக்காரமா வந்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும், எங்களுக்கும் அதுதான் விருப்பம், குடும்பத்தோட போய் பொங்க வச்சுட்டு வந்தா தான் எங்களுக்குமே மன நிறைவா இருக்கும், அதை சொல்றதுக்காக தான் கூப்பிட்டேன், பழசெல்லாம் எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க, எனக்கு தெரியும் உங்க மகன் மேல உங்களுக்கு கோவம் இருக்கும், என் பையன் மேல உங்களுக்கு கோவம் இருக்கும், அந்த பழைய விஷயத்தெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமா வாங்க கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே ரெஸ்பெக்டா தான் கூப்பிடுறாரு. கோயிலுக்கு கூப்பிடுறீங்க ஒரே காரணத்துக்காக தான் நான் திட்டாம போனை கட் பண்றேன், இதே வேற விஷயமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் உங்களை என்ன பண்ணிருப்பேனே தெரியாதுன்னு சொல்லிட்டு மீனாவோட அப்பா வந்து பாண்டியன் அசிங்கப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப போனை கட் பண்ணிடுறாரு. எப்படியும் இதுதான் நடக்கும்னு தெரிஞ்சு மீனாவுமே வந்துட்டு இதை பெரிய விஷயமா எடுத்துக்கல. சரி விடுமா, இன்னும் உங்க அப்பாவுக்கு கோவம் இன்னும் குறையல போல, அவருக்கு ஏதோ வேலை இருக்குன்னு சொல்றாரு, கொஞ்ச நாள்ல மாறிடுவாருன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து மீனாவுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாருமே கோயிலுக்கு பரபரப்பா கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. கோயிலுக்கு கிளம்புறப்பதான் கோமதி வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட எங்க குலதெய்வம் கோயிலை நாங்க கண்டுபிடிச்சிட்டோம், அந்த கோயிலுக்கு தான் கிளம்பி போயிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா சொல்லிட்டு கோமதியுமே கிளம்பி போறாங்க. பாண்டியன் வீட்டாளுங்க எங்க அவசரமா கிளம்பி போறாங்க, ஒருவேளை பழனிக்கு எதுவும் பொண்ணு பார்க்க போறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்துவேல சக்திவேலும் குழம்பி போயிடுறாங்க. அப்பதான் பாட்டி வந்துட்டு இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா இப்பதான் பாண்டியனோட குலதெய்வம் கோயிலை கண்டுபிடிச்சிருக்காங்களா, அந்த குலதெய்வம் கோயிலுக்கு குடும்பத்தோட போய் பொங்கல் வைக்கிறதுக்காக தான் கிளம்பி போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொன்னதுமே பாண்டியன் குடும்பம் சந்தோஷமா இருக்கிறத பார்த்ததை சக்திவேல்னால சுத்தமா தாங்கவே முடியல. நம்ம வீட்டுல எவ்வளவு பிரச்சனையோட எவ்வளவு சோகமா உட்காந்துட்டு இருக்கிறோம், அவங்க மட்டும் பாருங்க தொடர்ச்சியா எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் எந்த கஷ்டமே வராதா அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து ஆத்திரத்தை கொட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அரசியுமே கோயிலுக்கு போறதை தெரிஞ்சுக்கிட்டு குமார் வந்துட்டு பைக் எடுத்துட்டு அவருமே வந்துட்டு காருக்கு பின்னாடி கிளம்புறாரு. இதை பாக்குற சக்திவேல் வந்துட்டு எங்கடா போறேன்னு சொல்லி கேட்டதுமே அவங்க கோயிலுக்கு போறாங்கல்ல, கூட அரசியும் போகுது, அங்கேயாவது நான் போய் அரசி கிட்ட பேச ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொன்னதும் வெயிட் பண்ண நானும் வரேன், அங்க என்னதான் நடக்குதுன்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேலுமே வந்துட்டு குமார் கூட அங்கேயே கிளம்பிடுறாரு. பாண்டியன் வீட்டாளுங்க எப்படியோ ஒரு வழியா கோயிலுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. பாண்டியன் இப்படி குடும்பத்தோட பார்த்ததுமே பாண்டியனோட அக்கா ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்க மாமா கிட்ட எல்லாத்தையுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறமா ஊரை விட்டு தனியா ரொம்பவே கஷ்டப்படுவேன், எப்படி போய் வாழ போறியோன்னு சொல்லி நாங்க எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம், பரவாயில்ல போய் வாழ்க்கையில ஜெயிச்சு காமிச்சிட்டு உன்னை இவ்வளவு பெரிய குடும்பத்தோட பாக்குறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு பாண்டியனோட அக்கா வந்துட்டு பாண்டியன் குடும்பத்தை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் வந்துட்டு அவரோட பசங்க மருமகன் சொல்லிட்டு எல்லாருமே இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க போய் பொங்க வைக்க வேண்டிய வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட அக்கா வந்து எல்லாருமே கூப்பிட்டுக்கிட்டு பொங்க வைக்கிறதுக்காக போயிடுறாங்க. பொங்க வைக்க போற இடத்துல தான் பழனிக்கு ஏற்கனவே பார்த்திருந்த பொண்ணு வீட்டுக்காரங்களும் அங்க பொங்க வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க.
இதை பார்த்ததுமே பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருமே ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. இவங்களை உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா பாண்டியா, இவங்க நம்ம சொந்தக்காரங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட அக்கா சொன்னதுமே பாண்டியனுமே ரொம்பவே ஷாக்காயிடுறாரு. அப்பதான் பாண்டியன் வந்து அவங்க அக்கா கிட்ட, இந்த பொண்ணை தான் வந்துட்டு என் மச்சனுக்காக நாங்க பேசி வச்சிருந்தோம், அது நிச்சயதார்த்தம் வரைக்கும் போய் கடைசியில நின்றுச்சு, இதுக்கெல்லாம் காரணம் என் வீட்டுக்காரமோட அன்னைக்கு ரெண்டு பேரும் தான், அவங்க ரெண்டு பேரும் தான் வந்துட்டு பழனியை பத்தி தப்பு தப்பா சொல்லி வச்சு இந்த நிச்சயதார்த்தத்தை நடக்க விடாம பண்ணிட்டாங்க. அவன் பழனி அவ்வளவு தங்கமான பையன், அவனுக்கு போய் இந்த கல்யாணம் நின்று போச்சு, அதை நினைச்சாதான் எனக்கு கஷ்டமா இருக்கு. ஒரு வார்த்தை எங்க கிட்ட கேட்டுட்டு இந்த முடிவை எடுத்திருந்திருக்கலாம், யார் பேச்சையுமே கேட்காம அந்த முத்துவேல் சக்திவேல் சொன்னதை நம்பிக்கிட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொன்னதுக்கு அப்புறம் தான் உண்மையிலே என்ன நடந்திருக்குங்கிறது பாண்டியனோட அக்காவுக்குமே புரியுது. நீ ஒன்னும் கவலைப்படாத பாண்டியா, பழனிக்காக நான் போய் அவங்க கிட்ட பேசி பாக்குறேன், அவங்க நம்மளுக்கு நெருங்கிய சொந்தம் தான், அதனால நான் சொன்னா அவங்க கண்டிப்பா கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட அக்கா வந்து பழனிக்கு ஏற்கனவே பார்த்திருந்த பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட போய் பேசுறாங்க. அப்பதான் அந்த பாண்டியன் குடும்பமும் ஒரு வழியில அந்த பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு சொந்தங்கிறது அவங்களுக்குமே புரியுது. பாண்டியனோட அக்காவும் வந்துட்டு பாண்டியனை பத்தி பாண்டியன் குடும்பத்தை பத்தி எல்லாத்தையுமே எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இந்த வீட்டுல பொண்ணை நம்பி கொடுத்திருந்திருக்கலாம், பாண்டியன் வந்துட்டு தங்கமான பையன், அவங்க அம்மா அப்பாவுமே ரொம்பவே கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவங்க தான், மத்தவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தேவையில்லாத வேலையை பார்த்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட அக்கா வந்து பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே சரிதான், ஆனா மாப்பிள்ளையோட அன்னைங்களே வந்துட்டு இப்படி சொல்றப்ப எங்களால என்ன பண்ண முடியும், எங்க பொண்ணு வாழ்க்கை பாதிச்சிடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த முடிவு எடுத்தோம், மத்தபடி எங்களுக்கும் அவங்க மேல எந்த கோவமே கிடையாது அப்படின்னு சொல்லி பொண்ணு வீட்டுக்காரங்களுமே சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் அரசுகிட்ட எப்படியாவது பேசலாம்னு நினைச்சு வந்த குமார சக்திவேலு வந்துட்டு மறுபடியுமே பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட பாண்டியன் வீட்டாளுங்க பேசுறத பார்த்துமே ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. கோயில்ல இருக்கிறப்ப பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டு பழனியோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நோட் பண்றாங்க. பழனி எவ்வளவு தன்மையா பண்போட இருக்காருங்கிறத பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருது. இதனால பொண்ணோட அம்மாமே வந்துட்டு அவங்க வீட்டுக்காரர்கிட்ட மாப்பிள்ளைய பாக்குறப்ப நல்ல பையன் மாதிரி தான் தெரியுது, அவங்க சொல்றது எல்லாமே பொய்யா தான் இருக்கும் போல, நம்ம தான் அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துட்டோமோ அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு அதுதான் தோணுது, பாண்டியனோட அக்காவே சொல்றாங்க இந்த குடும்பம் நல்ல குடும்பம்னு, நம்ம வேணுமா மறுபடியும் பாண்டியன் வீட்டுல பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணோட அம்மா அப்பா இருந்து முடிவு பண்ணிடுறாங்க. இப்படி பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டு மறுபடியும் பழனிக்கு பொண்ணு கொடுக்குற சம்பந்தமா பேசுறதை பார்த்ததுமே சக்திவேலுக்கு வந்து தாங்க முடியல. இவ்வளவு தூரம் போராடி கஷ்டப்பட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டலாம்னு பார்த்தோம்னா மறுபடியுமே இந்த கல்யாணத்தை நடத்துறதுக்கு என்ன வழிங்கிறத முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதை எப்படி நிப்பாட்ட போறோம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு வந்தோங்கிறதே மறந்துட்டு சக்திவேல் வந்து பழனிவேலோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு அடுத்த கட்ட பிளான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அரசு கிட்ட பேசுறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு பிளான் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி குமார் வந்து அவங்க அப்பா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறப்ப, உன் கல்யாணத்தெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், ஃபர்ஸ்ட் இந்த பழனிவேலோட கல்யாணத்தை நிப்பாட்டணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. என் கல்யாணத்தை விட சித்தப்பாவோட கல்யாணத்தை நிப்பாட்டுறதா உங்களுக்கு ரொம்பவே முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு குமாருக்கும் சக்திவேலுக்கு இடையில ரொம்பவே வாக்குவாதம் ஆகிட்டு இருக்கு. இப்படி குமார் சக்திவேல பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறத பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே பாத்துறாங்க. இவங்க இங்க என்ன பண்றாங்க அப்படின்னு தெரியாம பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே குழம்பி போயிருக்கப்பதான் நம்ம எங்க போறோம், என்ன பண்றோம், யார் யார்கிட்ட பேசுறோங்கிறத பாக்குறதே இவங்களுக்கு வேலையா போச்சு. இப்பயாவது இவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இவங்க வீட்டாளர்களுக்கு இதுதான் வேலை, எங்களை பத்தி தப்பு தப்பா சொல்லணும், நாங்க என்ன பண்றோங்கிறத பார்க்கணும், எங்களுக்கு ஏதாவது கஷ்டத்தை கொடுக்கணும், அதை மட்டுமே தான் வேலையை வச்சு இவங்க சுத்திக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொன்னதை போய் நம்பி பழனிக்கு பொண்ணு கொடுக்காம விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட டைரக்டாவே பேசிடுறாரு. நாங்களுமே அது சம்பந்தமா தான் பேசலாம்னு இருந்தோம், உங்க அக்காவுமே வந்து எங்ககிட்ட உங்க குடும்பத்தை பத்தி எல்லாமே எடுத்து சொன்னாங்க, நாங்களும் அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுத்துட்டோம், கோயிலே உட்காந்து பேசி ஒரு நல்ல முடிவா எடுத்தலாம், கூடிய சீக்கிரமே நிச்சயதார்த்தம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பொண்ணு வீட்டுக்காரங்களுமே சொல்லிடுறாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க மறுபடியும் கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சதால பாண்டி வீட்டுல எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமாயிடுறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து பொண்ணு வீட்டுக்காரங்க மனசு மாதிரி இந்த முத்துவேல் சக்திவேல் மூஞ்சில கறியை பூசுற மாதிரி பாண்டியன் தலைமையிலே பழனிவேலுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.